Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆராதிக்கிற தேவன் மிக பெரியவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அப்படியே அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு இடைப்பட போகிறார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகள் அன்பே பெரியது. மூன்றும் என் வாழ்க்கையில நிலைத்திருக்கிறது, ஆனால் அதில் அன்பே பெரியது. விசுவாசம் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதை காட்டிலும் என் தேவனுடைய அன்பு என் உள்ளத்தை நிரப்பியிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், கிறிஸ்து இயேசுவின் அன்பு எங்கள் உள்ளத்தை நெருக்கி எழுவுகிறது. பரிசுத்த ஆவியான மூலமாக இந்த அன்பு எங்கள் உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிப்பவன் யார்? என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஒரு முரட்டாட்டம் உள்ள ஒரு மனிதனை சந்திக்கும்படி இரண்டு ஊழியக்காரர்கள் போனார்கள். ஒருவர் சொன்னார், நான் விசுவாசிக்கிறேன், நிச்சயமாய் அந்த மனிதனை நான் கிறிஸ்துவுக்குள்ளே நடத்தி விடுவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அவர் போய் அந்த மனிதனை சந்தித்தார். அந்த மனிதன் அவருடைய மிக அருவருப்பான வார்த்தைகளை பேசி அடித்து விரட்டி விட்டார். இரண்டாவது நபர் சொன்னார், நான் போகிறேன். அவர் சென்றார். சில நாட்களுக்குள்ளாய் அந்த மனிதன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான், ரட்சிக்கப்பட்டான். இது இன்னொரு ஊழியக்காருக்கு மிக ஆச்சரியம், எப்படி இது என்று கேட்டபோது அவர் சொன்னார், என்னிடத்தில் இருந்த எனக்குள் இருந்த தேவ அன்பை அந்த மனிதன் காணும்படி செய்தேன், அவ்வளோதான். தேவ பிள்ளைகளே, விசுவாசம் இருக்கலாம், நம்பிக்கை இருக்கலாம், ஜபிக்கலாம், ஆராதிக்கலாம், எல்லாம் செய்யலாம். உங்களுக்குள்ள அந்த கிறிஸ்துவின் அன்பு அதான் பெருசு. அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் அன்பாயிருக்கிறார்னு வேதம் சொல்லுகிறது. உங்களுக்குள்ள அந்த விசுவாசம் இருக்குதா, நம்பிக்கை இருக்குதா, சந்தோஷம். அது அன்பு இருக்குதா? அன்புல நிலைச்சிருக்கிறீங்களா? உங்கள் சகோதரனை நேசிக்கிறீங்களா? கர்த்தர் கொடுத்த உங்களை ஊழியக்காரரை நேசிக்கிறீங்களா? அன்பு காட்டுறீங்களா? விசாரிக்கிறீங்களா? கஷ்டப்படுறவங்களை விசாரிக்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்களை விசாரிக்கிறீங்களா? உடைந்து போயிருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்றீங்களா? தேவனுடைய அன்பு அதன் மூலமா வெளியே காட்டுறீங்களா? ஏன்னா அன்பு பெரியதுங்க. உன்னை நேசிக்கிறது போல நீ பிறனை நேசி. அன்பு தான் எல்லா நியாயப்பிரமாணத்துக்கு மேலாய் நிற்கிறது. வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் அன்புக்கு இடம் கொடுங்க. ரொம்ப நாள் வாழ போறது இல்லைங்க, கொஞ்ச நாள் தான் வாழ போறோம். மனுஷ வாழ்க்கை ரொம்ப குறுகியது.
வாழப்போற அந்த நாட்கள் எல்லாரையும் நேசிங்க, எல்லார் மேலேயும் அன்பு காட்டுங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்பை பொழிஞ்சிருங்க, அந்த அன்பை காமிச்சிருங்க. அது திரும்ப உங்களுக்கு வந்தாலும் சரி, வரலனாலும் சரி, எதிர்மாறாக நடந்தாலும் சரி, நாம ஒண்ணே ஒன்று செய்யணும். எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அன்பு அது ரொம்ப பெருசு, அதை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். செய்வீங்களா? தெய்வ அன்புக்கு ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவரே, நீர் அன்பாயிருக்கிறவர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளமும் இன்று உடைக்கப்படட்டும் சாமி. தேவ அன்பு ஒரு உள்ளங்களை நிரப்பட்டும், நிரப்பட்டும். ஒவ்வொரு உள்ளத்திலிருந்து அன்பு பாயட்டும் சாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். தேவ அன்பினால் கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்தையும் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.